मेरे साथ पूरे भक्ति भाव से बोलिए, सियापति रामचंद्र की।
ஜெய். ஸ்ரீ குருபியோ நமக. ராமகிருஷ்ண ஹரி. அயோத்தி ராமர் கோவில் உத்தரப்பிரதேசில் சரயு நதி தீரத்தில் அமைஞ்சிருக்கு. இதனுடைய திறப்பு விழா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளைக்கு நடக்க போகிறது. ராமர் கோவிலுடைய டோட்டல் ஏரியா வந்து எழுபது ஏக்கர். ராமர் கோவில் மட்டும் உள்ளே இருக்கிற ஏரியா ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர். ராம் மந்திர் கட்டுறதுக்கான காஸ்ட் வந்து பதினெட்டாயிரம் கோடி. அயோத்தி ராமர் கோவிலில் மிகப்பெரிய ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அந்த ரொம்ப பெரிய ராமர் சிலை வந்து இரநூத்தி இருபத்தி ஓரு மீட்டர் உயரம். அந் அந்த ராமருடைய சிலை மட்டும் நூற்றி ஐம்பத்தோரு மீட்டர் உயரம். அதனுடைய குடை வந்து இருபது மீட்டர் உயரம். இந்த ராமர் நிற்கிற பீட்டத்தினுடைய உயரம் ஐம்பது மீட்டர். ராமர் கோவிலுடைய டோட்டல் கோபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டு நூற்றி அறுபத்தி ஓரு அடி. கோவிலுடைய நீளம் இரநூத்தி எழுபது அடி, அகலம் நூற்றி நாற்பது அடி. மொத்தமாக மூணு ஃப்ளோர் கொண்ட ராமர் கோவிலில் நூற்றி ஆறு தூண்கள் இருக்குது ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும். மொத்த தூண்கள் கோவிலில் எல்லாத்தையும் சேர்த்தா முந்நூற்றி முப்பது தூண்கள் இருக்குது. கோவிலுக்குள்ளே முக்கியமாக பிரதிஷ்டை பண்ண போகிற கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ராமர் வந்து அஞ்சு வயசு ராமர். கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல லக்ஷ்மணருக்கு ஒரு தனி சன்னதியும், விநாயகருக்கு, சீதா அம்மாக்கு, ஹனுமானுக்கு தனித்தனி சன்னதியோட கட்டப்பட்டிருக்கு. தியான மண்டபம், லைப்ரரி, உணவு கூடம்னு எல்லாம் தனித்தனியாக அமைஞ்சிருக்கு. அஞ்சு கோபுரங்கள் கொண்ட இந்த கோவிலில் சிகரம், கர்ப்பகிரகம், குடுமண்டபம், நிருத்திய மண்டபம், ரங்க மண்டபம்னு இவ்வளவும் இருக்குது. ராமர் கோவிலில் மொத்த கோவிலில் நாற்பத்தி நாலு கதவு இருக்குது. பதினாறு த கதவுகளில் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. ராமர் கோவிலுக்காக நாலு புள்ளி ஏழு லட்சம் கன அடி அளவுக்கு pink sandstone use use பண்ணியிருக்காங்க. கிரானைட் வந்து பதினேழாயிரம் கிரானைட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை தவிர கலர் கிரானைட் வேறு இருக்குது. தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி இடங்கள்லேருந்தெல்லாம் கற்கள் போயிருக்கு. கோவிலில் மிகப்பெரிய பெல் அமைச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி நூறு கிலோ வெயிட் கொண்டதாக இருக்குது. அஷ்டதாதுக்கள்னு சொல்கிற எட்டு விதமான தாதுக்களை கொண்டு இதை பண்ணியிருக்காங்க. தங்கம், சில்வர், காப்பர் இது எல்லாமே சேர்ந்து எட்டு விதமான தாதுக்களை கொண்டு இந்த பெல்லை அமைச்சிருக்காங்க. இந்த பெல்லை அடித்தா பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய சத்தம் கேட்கும். ராமர் கோவிலில் அயனோ, அதாவது இரும்போ இல்லை கான்க்ரீட்டோ யூஸ் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா அதனுடைய லைஃப் ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மி. இரநூறு வருஷம் வரைக்கும் மட்டும்தான் அது இருக்குங்கிறதுனால இது ரெண்டுத்தை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்தையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை வந்து ஆயிரம் வருஷம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. கர்ப்ப கிரகத்தில் பிரதிஷ்டை பண்ண இருக்கக்கூடிய அஞ்சு வயசு குழந்தை ராமரை அருண் யோகிராஜ் அப்படிங்கிற கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தர் தான் அந்த சிற்பத்தை பண்ணியிருக்கார். நம்மளோட கர்ம வினைகளை, நம்மளுடைய பாவங்கள் அத்தனையும் போக்கக்கூடிய ராம அப்படிங்கிற ரெண்டெழுத்து மந்திரத்தை, அந்த மந்திரத்துக்காகவே பிறந்தவர் தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. தசாவதாரங்களில்.
ஏழாவது அவதாரமான ராமருடைய ஜென்ம பூமியில் ராமர் கோவிலை அமைச்சு சாதிச்சு காட்டினவர் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். நம்ம பாரதத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய இந்த தருணத்தை நம்ம எல்லாரும் கொண்டாடணும். அதுவும் ராமநாமம் சொல்லி. ஜெய் ஸ்ரீராம்.